முன்னாள் பேராசிரியை நிர்மலாதேவி தண்டனையை எதிர்த்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் உள்ள தனியார் கல்லூரியில் கணித உதவி பேராசிரியையாக பணியாற்றிய நிர்மலாதேவி மாணவிகளை பாலியல் ரீதியாக தவறாக வழிநடத்த முயற்சி செய்தார். இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட அவருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மாவட்ட மகிழா நீதிமன்றம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. இதையடுத்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் இடைக்கால ஜாமீன் வழங்க கோரியும் கீழமை நீதிமன்றம் விதித்த தண்டனையை ரத்து செய்ய கோரியும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நிர்மலாதேவி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு இன்று விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.